சந்தோஷம் உண்டே தோடு எடுக்கிறது தெரியுமா? நிறைய நாளாக வந்து எடுக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு தோடு தூக்கணும், சிமிக்கி, பெண்டனுவல், சங்கிலி, மோதிரம் எல்லாம் நல்ல வடி வடிவான சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரிலாம் கூட இருக்குது. பார்த்தோடனே பிடிச்சிரும். நல்ல வடி வடிவான கொலுசு எல்லாம் இருக்குது. இங்கே வந்து கருத்த முத்துணி எல்லாம் சொன்னாலே பொம்பளை நல்லா கிடக்குல்ல.
இது வித்தியாசம்.
இதை வந்து நாங்கள், ஆனால் எனக்கு வந்து இதில் என்ன பிரச்சனை, இந்த தண்டு வந்து நீளமாக இருக்கிறதா என்ன விதியாக தோடு போடுவோம்.
நாங்கள் செட்டாக எடுத்தோம். அப்போ அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு தான் எடுக்கிறோமே.
அது
முடியாது குளிக்க இருக்கக்கூடாதா?
உழுக்க கூட பிடிக்கலாம். அது சொப்டால பாவிக்கணும்.
அது வழியா மற்ற
அது போட போட சரியா வந்துருங்க.
மற்ற காலமா தெரியல.
நல்லா இருக்கு.
காதை கை இருக்கணும்.
போட அடுப்பேன் இப்போதைக்கு இருக்கட்டுமே. பெரிய முகம் தானே.
அது ஓகே. இப்போ இல்லை. இப்போ
இப்படி அவ டீ குடிப்பா.
காரியம் காதால கேட்கிற காரியங்கள்ல முக்கியமாக நாங்கள்
இருக்கும் வணக்கம், நான் உங்கள் சமீனா. நீங்கள் லிதியா. ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியெல்லாம் நிற்கிறோம். இப்போ எங்கள் மண்ணு பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லியடிக்கு கொஞ்சம் முன்னால் நிற்கிறோம். என்ன நெல்லியடி கிட்ட தான் நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா லிதியாவுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் என்ன. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் வெளியால் வந்திருக்கிறோம். ஏன் வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நாளாக வந்து லிதியா குட்டிக்கு வந்து இப்போ லிதியா குட்டி பிறந்து இருக்கைக்குள்ள அம்மாக்களோட ஒரு தோடு ஒன்று போட்டிருந்தவே அது வந்து அவாவுக்கு செட் ஆகலை என்ன செட் ஆகலை. பிறகு நாங்கள் வந்து நாங்களும் ஒரு தோடு ஒன்று எடுத்து நாங்கள் அதுவும் வந்து நாங்கள் வீடியோவில் போட்டு நாங்கள் என்ன முதல்ல ஒரு தோடு ஒன்று எடுத்து போட்டது வந்து நல்ல வடிவான அவாக்கு வந்து பெரிய முகமாக இருக்கிறபடியாக அவாக்கு வந்து தோடு தூக்கணும் தான் வடிவு. அப்போ அந்த தோடு வந்து அவ கொஞ்சம் மேலே வெடிச்சிட்டு அப்படி இருந்து நாங்கள் அந்த தோடு சரி கொஞ்சம் அதை போடட்டுமென்ட்டு இருந்து நாங்கள் பிறகு அதை கீழ்குண்டும் கலண்டுட்டுது. முதலும் கலந்து பூட்டினாங்க. பிறகு அது சரி வேற இல்லை. அப்போ லிதியாவும் அடிக்கடி சொல்லுவோம், அம்மா எனக்கு அந்த காது நோகுதம்மா தோடுன்னு. ஏன்னா அந்த தோடு வந்து தண்டு நீளமும் காணாது. எங்களுக்கு முதல் வந்து நாங்கள் தோடு எடுக்க எங்களுக்கு அனுபவம் இல்லை, அந்த பெருசாக தெரியாது எப்படி எடுக்கணுமெண்டு. அப்போ அந்த தண்டு நீளமும் காணாதால அப்போ நாங்கள் இப்போ வந்து லிதியா குட்டிக்கு நிறைய நாளாக வந்தவா சந்தோஷம் உண்டே தோடு எடுக்கிறது தெரியுமா? நிறைய நாளாக வந்து எடுக்கணுமென்று சொல்லி இருந்தது. அப்போ நேற்று வந்து அப்பாவும் லிதியா தான் வந்திருந்தவ எடுக்கிறதுக்கு. பிறகு லிதியா குட்டி வந்துட்டுது எடுக்கையில். ஏன் எடுக்கையில்?
அது நேற்று ஆள் இல்லை எங்கள் வீட்டு வந்துட்டேன்.
அப்போ இன்றைக்கு வந்து லிதியா ஒரு 4:30 இருக்கு நித்திரியால் எழும்பி உடனே சொல்லப்படுது, அம்மா தோடு இல்லையம்மா லிதியாட்ட தோடு இல்லையம்மா.
அடுத்த கடையில்
நான் அப்பாட்ட லிதியா போய் தோடு எடுத்துன்னு வாங்கண்டா ஆளால வலிக்கிட்டுது தோடு எடுக்க போப்புறேன் போப்புறேன் போப்புறேன். இப்போ அப்பா ஃபோன் பண்ணி தான் கூப்பிட்டு தானம்மா. அப்போ 2 நாளாக நாங்கள் வந்து வீடியோ போடலை. என்ன வீடியோ போடுறதுன்னு உண்மைக்குமே தெரியலை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சிலிண்டர் முடிஞ்சுது. என்ன எடுக்கலாமா சிலிண்டர்?
ஓ வருமா நான் கேட்டேன்.
அது பதியணும் மேம் என்ன?
வரும் வரும், நாளைக்கு வரும்.
அப்போ சிலிண்டர் இல்லாதால கொஞ்சம் சமையல் வீடியோ போடவும் கஷ்டம். எனக்கு உண்மைக்குமே வந்து குரல் மடைச்சு போட்டுதே என்னென்னு தெரியல. இன்றைக்கு நல்லா அள்ளி முழுகி நான் எண்ணெய் வச்சு. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு வீடியோவாக பதிவு செய்யணும்னு சொல்லி இப்போ நாங்கள் எந்த நகை கடைக்கு வந்திருக்கிறோம்டா, இங்கே வந்து நாங்கள் இது ஒரு நகையும் ஒன்று எடுத்தனா, எனக்கு ஒரு மோதிரம் முதல் எடுத்தேனா புதுசாக திறந்திருக்க வந்து நாங்கள். இது வந்து எஸ்பிபி ஒரு நகை மாடம்னு சொல்லி இதுக்குள்ள வந்து நெல்லியடி டவுனுக்கே இருக்குது என்ன. இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். ஓகே, அப்போ நாங்கள் வந்து லியா குட்டிக்கு என்ன தோடு பார்க்கணும் போய் பார்ப்போம் பாட்டு.
ஆ ரைட்.
சரி, அப்போ ஓகே, இப்போ நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே போகிறோம். நாங்கள் வந்து இவ்வளோ கடை இருக்கவுமே நாங்கள் இங்கே வந்து நாங்கள் சொன்னால் முதல் ஒருக்கா வந்து நான் இங்கே பார்த்தேன். நான் சொன்னால் லிதியா குட்டிக்கு வந்து தோடு வந்து இங்கே நாங்கள் எடுக்கலாம்னு சொல்லி முதலும் வந்து லிதியா குட்டி தோடு எடுக்க நிறைய கடைக்கெல்லாம் தெரிஞ்சிருந்த நாங்கள். அப்போ இந்த முறை வந்து கொஞ்சம் ஈஸியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தபடியாக இங்கே வந்து கூடுதலாக வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து எடுக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு தோடு தூக்கணும், சிமிக்கி, என்ன பெண்டனுவல், சங்கிலி, மோதிரம் எல்லாம் நல்ல வடி வடிவான சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரிலாம் கூட இருக்குது. அதால் வந்து நாங்கள் இங்கேயே நேரடியாக வந்துட்டோம். லிதியாக்கு என்ன எங்கே இருக்கு?
இந்த கடை வந்து எங்கே இருக்கு? விளக்கம்
வண்ணமயில் உடுப்பு கடைக்கு பக்கத்து இருக்கு.
நெல்லியடி வந்து போக தேவையில்லை, நெல்லியடி போக தேவையில்லை. இந்த ரூபின்ஸ் தாண்டி வர, ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டல் தாண்டி வர, அப்படியே இங்கே வேற அண்ணாமயில் இங்கே உடுப்பு கடை, அதை தாண்டி வர
அங்கால KFC chicken
இங்கே வந்து கேஎஃப்சி.
அவங்கள கூட்டி கொண்டு போவீங்களா?
கேஎஃப்சி இருக்கு. கேஎஃப்சிக்கு இப்படி இடத்துல இந்த கடை இருக்கு. இதான்
எனக்கு இப்பத்தான் மக்களே தெரியும் KFC chicken பக்கத்துல இருக்குன்னு.
நகை மாடம்.
போய்தான் போறது. எனக்கு இப்பதான் தெரியும் அது பக்கத்துல இருக்குன்னு.
நாங்கள் ஒருக்கா போனாங்க. வாங்க போய் விளக்கம்.
இல்லையா நல்ல வாசம் அடிக்குது, இப்பதான் வாசம் அடிக்குது. சரி ஓகே, அப்ப நான் இனி உள்ளுக்குள்ள போவோம் வாங்க. ஆ ஓ சரி ஓகே, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைக்குள்ளே போவோம். என்னென்ன பொருட்கள் இருக்குன்றதை நாங்கள் பார்ப்போம் என்ன.
ஆமாம்.
சரி வாங்க. இதுதான் வந்து அந்த கடை. வந்த உடனே பாருங்க, எல்லாமே சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. வந்து அப்படி பாருங்க, சின்ன சின்ன காப்பு எல்லாமே இருக்கு. முந்தைய லிதியா குட்டிக்கெல்லாம் நாங்கள் இப்படி ஒரு காப்பு எல்லாம் தேடி தெரிஞ்சு நாங்கள் என்ன செய்து தான் எடுத்து நாங்கள் பிறகு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற காப்பு எல்லாமே இருக்குது.
ஓ
நாங்கள் முதல்ல எல்லாம் வந்து செய்து தான் எடுத்துனாங்க. நல்ல வடி வடிவாக இருக்குது இதே காப்பு எல்லாமே. சின்ன பிள்ளைகளுக்கு லிதியா குட்டி வாங்க கூட எடுக்கிறேன்னு சொன்னால் இங்கே எடுக்கலாம். அப்படி இங்கால மோதிர ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
காப்பு மோதிரம்.
இங்கால வந்து தான் தோடு எல்லாமே இருக்குது பாருங்க, சின்ன பிள்ளைகள தோடு.
இப்போ நாங்கள் வந்து மெயினாக தோடு தானே, குட்டி குட்டி தோடுலாம் இருக்கு.
லிதியா குட்டிக்கு தோடு எடுக்கத்தான் வந்தேன் நான். தோடு எடுக்கத்தான் வந்தேன்.
பிறந்த 31 இந்த ஒரு வயசுக்குள்ள ஆட்களுக்கெல்லாம் வந்து எடுக்கலாம், டக்குன்னு எடுத்துட்டு போகலாம். ஏது அப்படி
டக்குன்னு எடுத்துட்டு போகலாமோ? அப்படியே எங்கள் மோதிரங்களும் அப்படிதான் இருக்கு. ஒடியா இருக்குல்ல, சின்ன இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கும் இருக்கு, ஆம்பளை பிள்ளைகளுக்கும் இருக்கு.
ம்
இப்படி எடுக்கலாம். நாங்களும் வந்து லிதியா குட்டிக்கு வந்து தோடு எடுக்கத்தான் வந்து நாங்களே. ஆனாலும் வந்து அவாக்கு வந்து நாங்கள் மாற்றிட்டோம் சிஸ்டத்தை. அப்படியே இங்கே வேறங்க, இங்கே வேறங்க பொம்பளை பிள்ளைகள், அதாவது கூடுதலாக பொம்பளைகள் வந்து நகையன்னாலே விருப்பம் தானே என்ன.
ஓகே, எடுத்தாச்சு. ம்
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக இது பார்த்த உடனே பிடிச்சிரும். நல்ல வடி வடிவான கொலுசு எல்லாம் இருக்குது. இங்கே வந்து கருத்த முத்துலி எல்லாம். இந்த கொலுசு எல்லாம்
10,000 போ.
10,000 எடுங்க வழியாலப்பா. இந்த கொலுசு வந்து உண்மைக்குமே சரியான வித்தியாசமா இருக்கு. கூடுதலாக இப்படித்தான் முந்தி வாரது. இப்போ வந்து இல்லை இல்லை வளர்ந்தாக்க நான்
இது யாருக்கு சின்ன பிள்ளையா விட்டுறோம் வளர்ந்தாங்க.
பெரியா பெரியா.
சொன்னேன் இல்லை பொம்பளை. இந்த கொலுசு பார்த்தீங்கன்னா என்ன வடியா இருக்குன்னு. இதெல்லாம் வந்து 10,000.
இது என்ன?
நல்லா கிடக்குல்ல?
இது வித்தியாசமா இருக்கு.
அதான் இப்போ வந்து ஒரு மாடலாக இருக்குது, புது விதமாக இருக்குது, நல்லா இருக்குது. இதா குட்டி வைங்க, இவாவத்தோட விடாதீங்க. ஆ தாங்க, ஓ தாங்க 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 தாங்க.
ஓ புள்ள புள்ள ஒன்றும் செய்யக்கூடாதா?
கொஞ்சம் புதுசுல நீங்கள் கூடுதலாக பாருங்க. முந்தி வந்த இதெல்லாம் இதுதான். இப்படி கொலுசு எல்லாம் முந்தி நான் என்ன அப்படி எடுத்து முந்தி போட்டேன்.
ஓ
இதெல்லாம் வந்து முந்தி நான் எடுத்து போட்டேன்.
முதல்ல இல்லோ, ஆனா இப்போ வந்து இது நல்லா இருக்கு.
இது வந்து நார்மலாக இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. இதா குட்டி வைங்க பிள்ளைண்ட. இது வந்து இதுன்ற வீட பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து 10,000. 10,000ன்னு சொன்னால் எடுக்கலாம், நல்லா இருக்கும். உண்மைக்குமே நல்லா நீட்டாக இருக்குண்ணே, வடிவாக இருக்குது.
ம்
ஓகே,
அம்மா என்ன
கூடுதலாக வந்து கொலுசும் வந்து விரும்பி போடுறாக்கள் இருப்பினம் அப்படியே.
வெள்ளை காலம் முடியா இருக்கும், கருப்பு காலம் முடியா இருக்கும்.
ஓகேயா, அப்படிதான் பாருங்க. இது நல்லா இருக்கு இந்த கொலுசுங்க. இது வந்து பாக்ஸ் சைன் மாதிரி கிடக்கு
இது பிள்ளைங்க. ஆ
இது புரியும் 7,000.
கூடுதலாக.
இது விலை கூடவா?
ஆ இதுவும் நல்லா இருக்கு. ஏன்னா கொலுசெல்லாம் அப்படி பிள்ளைய நான் போடுற முடியும். என்னட்டு இப்படி இருக்குன்னு.
ஆ
ம் அப்படியா இருக்கு. ம் ஐயய்யோ, சரி வைங்க. அப்படி இங்கால பாருங்க, மெட்டி எல்லாம் நல்ல வடிவா இருக்கு. நல்ல புது புது டிசைன் இருக்கு மெட்டி. நீங்கள் விரும்பி வாங்குற நீங்கள் வந்து கட்டாயம் இங்கே வந்து வாங்கலாம். வடிவா பட்டாயிரம் வந்து தூக்கி கொண்டு போவீங்க விருப்பப்பட்டு.
மட்டி எல்லாம்
மெட்டி எல்லாம் பார்த்தீங்களோ, இதெல்லாம் எவ்வளவு மெட்டி?
உங்களுக்கு 1500.
1500 ரூபா. நல்ல நல்ல லாபமான நல்லா இருக்கு.
அம்மா அங்கே போயிடுமா மூயிடும்.
போயிடும். இது வந்து நல்லா வடி வடிவான மெட்டி எல்லாமே இருக்குது, நீங்கள் வாங்கலாம் பாருங்க. அடுத்தது வந்து இப்போ நகையெல்லாம் வந்து டிசைன் சொன்னால் அப்படி செய்து கொடுப்பீங்களே அந்த டேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அப்படி ஏதாவது செய்யணுமெண்டா கூட
ஓ ஓ
மோதிரங்களை செய்யணும்னா கல்யாணம் மோதிரங்கள் செய்யணும்னா செய்யலாமே.
சரி.
அந்த அந்த டேட்டுக்கு வந்து எடுக்கலாம் கூடுதலாக.
ஓ
இங்கே பாருங்க, பெண்டன் எல்லாமே இருக்கு, நல்ல வடிவான பெண்டன் எல்லாம்
ஆ ரெண்டு ரெடிமேட்டாக இருக்கு.
ரெடிமேடாகவே இருக்குது.
ஆ
இங்கே தோடும் வந்து பாருங்க, சின்ன பிள்ளைகள் அந்த பிறந்த பிள்ளைகள் போடுறது, அந்த பிறந்த பிள்ளை
சின்ன பிள்ளைகளுக்கான கல் ஹைவேல இதெல்லாம் அந்த 31 பிள்ளைகளுக்கெல்லாம் எடுக்கிற மாதிரி உடனே மூக்குத்தி.
மூக்குத்தி
அட மூக்குத்தியா, மூக்குத்தி
ஆ மூக்குத்தி ஐட்டமா.
அப்படி இஞ்சால பாருங்க. இஞ்சால வந்து சின்ன பிள்ளைகள் சங்கிலி போடுற பெண்டு, இது அந்த பிறந்த பிள்ளைகள் போடுற பெண்டு மாதிரி. இந்த பெண்டு எல்லாமே எவ்வளவுங்க?
ஆ அதாவது அடிச்சிருக்கு அந்த கிராம் கணக்கு கூட என்ன
ஓ
எல்லாம் பார்த்து தெரியும்.
உங்களுக்கு 12,000 பார்த்துரும்.
இப்போ ஒரு விலையிலுக்கு போகிற இப்போ பவுன்
ஒரு விலைக்கு
ஒரு விலை
கொஞ்சம் விலை விலை கூட போகுது என்ன இப்போ அதுக்கேற்ற மாதிரி வேறு
ஓ அதுக்கு
கிட்ட இஞ்சால பாருங்க சங்கிலி எல்லாம்.
செயின் ஐட்டம்.
எல்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவையான மோட்டர் பண்ணி ஒரு தள்ளி
ஓ ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். கூடுதலாக இப்படி செயின் தான் இப்போ போடுறவேன் நோமலாக வந்து என்ன அப்படி தான் போடுறவேன் டிசைன் செயின். இது வந்து இங்கே சொல்கிறது பாக்ஸ் செயின் தான் கூடுதலாக சொல்கிறது. இது பாக்ஸ் செயின். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நெக்லஸ் அந்த ஐட்டம் மாதிரி இப்போ தாலி கொடிக்கலாம், அது போட வடிவாக இருக்கும் அந்த செயின் எல்லாம் வந்து. உண்மைக்குமே நான் முதல் ஒருக்கா இங்கே வந்திருந்தேன் நான். அது பிறகு இங்கே நான் வரணும்னு விரும்பி லிதியா குட்டிக்கும் இங்கே தான் வந்து நாங்கள். லிதியா குட்டியத்தோட வந்து லிதியா குட்டிக்கு வந்து தோடு தான் எடுக்க வந்துறாங்க. என்ன நர்சரி போகிறதானே, அப்போ தோடுன்னு சொன்னால் நல்ல மண்ணு. ஆனால் அவள் தோடு வந்து செட் ஆகலை, மொட்டையாக கிடக்கு முகத்தை பார்க்க. அப்போ தூக்கணும் தான் படி வேணா லிதியா. இதை வந்து நாங்கள் ஆனால் எனக்கு வந்து இதில் என்ன பிரச்சனை, இந்த தண்டு வந்து நீளமாக இருக்கிறதா நல்ல மாவாக என்ன.
அந்த காதுக்கு கொஞ்சம்
ஓ அவாக்கு அந்த டைட் பண்ணுது வந்து அந்த புண்ணாக்கும்.
இது ஓகே, நீளமாக இருக்கு.
இது நல்ல நீளமாக இருக்குது. இது வந்து நாங்கள் கலட்டியும் போடலாம், அதால அடுத்த நாள்.
அந்த தோடும் தூக்கணமும் நான் இப்போ பவுனும் விலை 26,000 ரூபா. ஓகே, என்ன விலை சொல்லுங்க உங்களுக்கு.
ஓ பரவாயில்ல. 26 என்ன 26 ரூபா.
ஓ பரவாயில்ல, காட்டுங்க வெளியே காட்டுங்க.
இங்கே பாருங்க, தூக்கணம் வந்து புறம்பா இருக்குது. நல்ல கணக்கான தூக்கணும்.
தோடும் தூக்கணும் என்ன
இங்கே பாருங்க, தூக்கணும், இது தூக்கணும். இது வந்து நான் கலட்டிட்டு தான் போட போகிறேன் நவாக்கு.
இப்படி வச்ச காட்டினா தெரியாது, அதில் வச்சு காட்டுங்க. பாக்ஸ்
இதுதான் நாங்கள் லிதியா குட்டிக்கு எடுத்த தூக்கணும் என்ன. இது வந்து தூக்கணும், இது வந்து தோடு. இதுதான் தோடு.
தோடு, இது தூக்கணும் என்ன?
ஓ இது தூக்கணும், இது தோடு.
ஆ
நாங்கள் வந்து இப்போ அவங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறபடியாக தோடு தான் போடுவோம். இது வந்து இங்கேயும் பூ வைக்கல போடலாம்.
குட்டி தூக்கணும். தோடை மேலே
எப்படி வாங்கணும்?
மறுபடியும் சைட்டா
இதுதான் தோடு. பிடிச்சிருக்க பிடிச்சிருக்க.
ஏன் தோடு இப்போ வாங்க, தோடு மட்டும் நாங்கள் போட்டு விடலாம்.
இல்லை இல்லை, இப்போ தூக்கணத்தை போடுவோம். முதல் எடுத்தது வடி பார்ப்போம்.
ஆ இல்லை இல்லை, நெசரி போயிருக்கோம்.
ஓ நர்சரிக்கு தோடு மட்டும் போட்டு விடுவோம்.
இப்போ வாங்க, சனி போடு.
ஏன்னா இப்போ பாவனைக்கு வந்து இது கொஞ்சம் தாக்கு பிடிக்காது வீட்டுக்கெல்லாம் போடு.
ஆ சரி, நான் போடுங்க போகிறோம்.
சரியா, நான் போட்டு காட்டுறேன். சரியா வாங்க. இப்படி இருக்கிறது இப்படி பேச குள்ள பிடிச்சதா பிடிச்சி கொண்டு வைப்பேனுமா. இதையாக தோடு போடுவோம். ஆ சரி சரி. ஒரு நாள் தோடு போடாதே ஓட்டம் மறைஞ்ச மாதிரி கிடக்கு.
ஓட்டம் வணங்கிட்டு
அது மறைஞ்ச மாதிரி.
தோடும் தூக்கணுமா? ஆனால் இந்த தூக்கணும் கழட்டி வைக்கலாம்.
ஓ நான் கலட்டி தான் வைப்பேன்.
முதல்ல எடுத்தது நாங்கள் செட்டாக எடுத்து நாங்கள் இப்போ அதையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு தான் எடுக்கிறோமே.
அது ம் எப்படி இருக்கு?
பாப்போம் பாப்போம். வழியாக கொள்ளியா இருக்கக்கூடாதா?
உழுக்க கூட பிடிக்கலாம். சொப்டால பாவிக்கணும்.
அது வழியா இருக்கா? மற்ற உங்களை
அச்சா சிரிப்பா பார்த்தீங்களா அழகு? பொம்பளை பிள்ளைனாலே ஒரு நகை தான்.
நாங்கள் எல்லாரும் இப்போ நல்ல வெளியாக போய் கொண்டு
ஓ
அதுதான் பிரச்சனை. இப்போ ஒரு பவுனமடா போகுது.
விலை கூடி கொண்டு தான் போகுது.
இது 2000 குறைஞ்சு 266 ரெண்டு
ரெண்டோ
ஆ
266 2000 குறைஞ்சிருக்கு.
ரெண்டே குறைஞ்சிருக்கியா?
ஓ அடுத்தெல்லாம் விளாண்டு இருக்கு. நாளைக்கு அதே பழைய
ஆ
தேனு ஒத்துறப்படாதான் கொஞ்சம் டைட்டு.
ஓ
ஆ சரி ஆ சரி
மலை மாதிரி வரும். கூட்டம்
ம் சரி. லிதியா பாப்பம்.
பாப்போம். மற்ற மற்ற ஓ ஆனால் நேசரிக்க வாக்கு சரி வரும்.
ஆனால் லிதியா தூக்கணும் தான் படி பார்த்தீங்க. தூடு போட்ட படி இல்லை லிதியா. ஓ இதை கலட்டு பண்ணாங்க.
கலட்டிட்டு
இருக்குதுன்னாலும் ஒரு திருப்தியான என்ன.
அதான்
என்ன அந்த பாவாடை சட்டையெல்லாம் போட்டு விட்றான் சில நேரம்.
அப்புறம் என் பூ வைக்க போட்டுள்ள. அப்பைக்க வடிவாரு.
இது அப்படி செய்யாத மீன்
கூட்டம் மஞ்சள்
ஐயோ எங்கே வந்துட்டு? ஆ சரி.
அதாவது கொஞ்சம் துடியாட்டமாக தான் நிற்கிறா.
கேட்கிறேன்
அதுதான் கையும் நடுங்குது எனக்கு. லிதியான குழப்படியை பாரு.
ஆ இல்லை ஐயா அவங்க போட விடுமா?
பொம்பளை பிள்ளைன்னா குழப்படி செய்யாம இருக்கணும். என்ன ஒரு நாள் தோடு கொள்ளட்டுனே விட்ட மறைஞ்ச மேகிறது. ம் பாரு பாரு பாரு, எப்படி வடிவா இருக்குண்ணே. பாரா கொஞ்சம் டைட்டாக கூட பூட்டு போட,
சரியா?
பூட்டு போடாம வேணுன்றது அது பூட்டு போடாத
என்ன அவரோட கூட கொண்டு பள்ளி
கொளிட்டும் போட்டு
சும்மா
அது போட போட சரியா வந்துருமே.
சரி.
ஆ பாப்பா.
பாப்போம் பாப்போம், இங்கே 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 பாப்போம்.
ஆ காட்டு கொஞ்சம். இங்கே காட்டு.
சு வடிவா இருக்கா?
கையை கிடக்கும் வெக்கமா பா மற்ற காதமா தெரியலடா.
அது நல்லா இருக்கு.
காதை கையை கிடணும். கையை வச்சாலும் மறைச்சு போடும் சின்னதானே.
கையை கீழே விடணும். ஐயா அவன் அவ கொஞ்சம் பெரிய முகம் தானே, எனக்கு கோவம் வந்துட்டு. சின்ன முகம்னு சொல்லக்கூடாது, சின்னத்தோண்டு.
சரியா?
அவாகினி வந்து நாங்கள் அடுத்த கட்டம் ஒரு பெரிய தோட அடுப்போம். இப்போதைக்கு இருக்கட்டுமே, பெரிய முகம் தானே.
அது ஓகே. இப்போ இந்த வளர வளர கொஞ்சம் மாத்திரம்.
ம் ம் வடிவா இருக்கு, வடிவா சூப்பர். என்ன
சரி அந்த கை பாப்போம். என்ன கையில் வேற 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 எடுத்து வச்சுக்க. ஒரு கையை வேற. ஆ
இதியா குழப்படி செய்யக்கூடாது. இப்போ பொலிசிட்ட பிடிச்சி கொடுத்துட்டு போகிறோம்.
அது அதோட ஓகே வச்சாவே
தோடு பிடிச்சிருக்க லிதியாக்கு. கண்ணாடியை பாருங்க, தோடு பிடிச்சிருக்கோன்னு. கண்ணாடியை பாருங்க,
போய் பாரு.
பிடிச்சிருக்க, சூப்பர். என்ன உள்ளுக்குள்ள பொலிசு நிற்கிறாங்க உள்ளுக்குள்ள. சரி ஓகே, உண்மைக்குமே நல்ல சந்தோஷம் இல்லையா?
ஓகே.
அப்படி சந்தோஷமே சந்தோஷம் இல்லையா? மேலண்டா பேனை பறிச்சு போட்டேன் நான் போகிற ஒரு இடமெல்லாம் பேனையை வாங்கி கொண்டு மை ஊத்துறது. உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். நீங்களும் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சின்ன பிள்ளைகளுக்கும் பெரிய ஆட்களுக்கும் எடுக்கிறேன்னா எடுக்கலாம்.
நாங்கள் 26,000 தான் சோறு எடுத்தாங்களே என்ன?
இப்போ ஓ 26.
ஆனால் நாங்கள் அடுத்த சோடை கொடுத்தோம். விளக்கு விளக்கு
ஓ இப்போ நாங்கள் வந்து முதல் எடுத்த தோடு அதுவும் வந்து நாங்கள் வீடியோவில் போட்டிருக்கிறோம். அந்த தோடு வந்து நாங்கள் எடுத்திருந்த நாங்கள் அதை கொடுத்துட்டு தான் இப்போ நாங்கள் வந்து மிச்ச காசை கொடுத்து நாங்கள் எடுத்துனாங்க.
கொடுத்துட்டு அதுக்குரிய மிச்ச காசு இந்த தோட்டின விலை 26,000 கழிச்சு எடுத்துக்கோங்க.
26,000 கழிச்சு தான் எடுத்துருக்கிறோம். வந்து இந்த இதே மாதிரி இது இந்த நகைக்கடை வந்து நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் ரெண்டு இருக்குது தானே. ஒன்று வந்து
இது வந்து மற்ற பவானி நகர், அது முதல் கனவு.
நெல்லி அடிக்காம இருக்கேன்.
நெல்லி அடிக்க பவானி நகைக்கடை,
சிக்னலுக்கு மதுரை பக்கம் மதுரை
பவானி நகர் மதுரைச்சந்தி ரோட்ல. ஓ,
அது வந்து கூடுதலாக தெரிஞ்சிருக்கும் அந்த கடை வந்து.
அது எல்லாரும் தெரிஞ்ச
பவானி என்றாலே கொஞ்சம் ஃபேமஸ் தான் அங்கே கூடுதலாக வந்து அந்த கடை தான். அதுண்ட இதுதான் இங்கேயும் இருக்குது. வந்து நீங்கள் வரணும்னு சொன்னால் இங்கே வந்து எடுக்கலாம். நல்லா விலையெல்லாம் குறைச்சி உங்களுக்கு தருவினம் போட்டு.
ஓ ஓ குறைஞ்சா கொடுக்குறது.
இப்போ எங்க
திறந்த எவ்வளோ காலமா இந்த கடை வந்து?
இது வந்து ஒரு 3 மாசம் தானா? 3 மாசம்.
3 மாதம் தான்.
ஓ, அது 20 25 வருஷத்துக்கு மேல கூட.
அது 25 இதில் எவ்விடத்துல திறந்தேன்?
இது கிட்ட இல்லை, இது சொந்த பில்டிங் தானே.
எவ்விடத்துல திறந்தபடியா உங்களுக்கு தலையா?
ஓ,
ஆனால் இனி
சொந்த பில்டிங் தானே. அப்ப கடையோட அடுத்த
ஆ ஆ சரியா, 3 மாதம் தான். இது வந்து புதுக்கடை தான். நீங்கள் வந்து இங்கே எடுக்கலாம் என்ன. முதல் வந்து நான் ஒரு இங்கே எடுத்திருந்தேன். நான் அடுத்த லிதியா குட்டிக்கு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்களும் எடுக்கணும்னு சொன்னால் இங்கே எடுத்துக்கொள்ளலாமே லிதியா குட்டி. சரி ஓகே, நாங்கள் போவோமே.
சரியா.
சரி ஓ பாய் சொல்லுங்க. பாய் பாய்.
பாய்.
சரி
டீ குடிக்கிறா நெஸ்காபி.
அவ டீ குடிப்பா.
இப்போ நாங்கள் லிதியா இந்த தோடெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் இப்போ எங்கே வந்துட்டோம்? இது எங்கே வந்துட்டோம்? நாங்கள் இப்போ எங்களை கடைக்கு வந்துட்டோம். என்ன நெல்லியடியில் தோடு எடுத்து முடிச்சிட்டு நாங்கள் வந்துட்டோம் கடைக்கு. லிதியா அழகாக இருக்க பிள்ளைக்கு, அழகாக இருக்கேண்ணா.
சந்தோஷத்தை பாருங்க, சிரிச்ச முகத்தோட.
பவுனா போட்டாலே ஒரு அழகு தான் பிள்ளைகளுக்கு. என்ன அப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கு என்ன நகையை போட்டால் அழகு என்ன அப்படியோ?
பிள்ளைகளுக்கு இல்ல, பொம்பளை பிள்ளைகளுக்கு சொல்ல வாரியரோட
அப்படிதான் சொல்ல வருவீங்க நீங்கள். நகை போட்டாலும் வடிவுதான். ஆனால் இப்போ உண்மையிலே நான் நம்ம 2 நாள் லிதியா தோடு இல்லாமல் இருந்தது பார்க்க நான் யோசிச்சேன், நம்மள தோடு இல்லாமல் இருந்தாலும் லிதியா பார்க்க ஒரு வடிவை தாங்கிட்டாங்க.
இல்ல நேற்று லிதியா வந்து தோடு இல்லாம இருக்க பாக்கலாம்.
நேற்று ஹெல்மெட் போட்டு கொண்டு போய் நல்ல ஒரு உண்மை அந்த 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 ரோஸ் கலர் ஹெல்மெட்டை எடுத்து போட்டு காட்டுங்க ஒரு கம்மியாக அப்படி சொக்கெல்லாம் வச்சு அப்படி ஏறி போய் நல்ல ஒரு இதாக கிடந்து.
அது தோடு இருந்தாலும் இல்லாட்டி தெரியாது. தெரியுது என்ன
அப்போ தான் நான் யோசிச்சேன் நான் பிள்ளை அது பின்பக்கம் தானே, அது பின்பக்கமா?
பொறுப்பாரு காட்டிக்கொண்டு இல்ல, அது ஹெல்மெட் போட்டா தெரியாது மக்களே.
ஆ தோடு இல்லாட்டியும் அது பிள்ளைக்கு அழகாகத்தான் இருக்குது லிதியாக்க.
தோடு இல்லாம நான் 2 நாள் அப்படி தெரியாது.
என்ன ம்
லிதியாவே வந்து பின்னேரம் அழலண்டா அழுத வீட்டை தெரியுமா?
ஏ தோடு இல்லையோ?
அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் போன் எடுப்பேன். ஓ அம்மா தோடு எடுக்க போவோம் பாம்மாவா பின்னேரம் அதையும் போடு, அது ஒரு ஒன்றுக்கும் பிரயோசனம் நினைப்பியா?
ஏ நம்ம அதை போட்டுருக்காம, ஏ நான் கழட்டி வச்சு தான் போட்டுருக்கேன். ம் சரி.
காலி பைக்கு ரெண்டு
காதுக்க வைக்கிறது. ஓ அது அப்பா என்ன காதுக்க வச்சு என்ன கேட்குறது? காது என்ன பாட்டு?
பாட்டு என்னது?
என்ன பாட்டு கேட்குறேன்ப்பா சொல்லுங்க அப்போ. தாத்தா என்ன பாட்டு? என்ன பாட்டு? பாட்டுன்னு பாடி காட்டுவோம். என்ன பாட்டாப்பா கேட்குற பாட்டுன்னு? ஆ அப்போ கேட்குற பாட்டுன்னு பாடி காட்டுங்க. ஒரு பாட்டு பாடி காட்டுவோம்.
என்ன பாட்டு?
பாட்டு பாடினா அடுத்தது ஏதாவது வாய் தரலாம்.
என்ன பாட்டு? ஓ என்ன என்ன பாட்டு?
என்ன என்ன பாட்டு?
பாட்டு பாடாதான் மோட்டர் சைக்கிள்.
ஆ சொல்லுங்க அப்பா, பாடுற பாட்டுன்னு பாடி காட்டுங்க.
அம்மா அம்மா
இல்ல இல்ல அப்பா பாடுவாரு.
இது லிதியா பாடுற நேசரியில் அம்மா அம்மா வருவாய்.
வருவாளே.
அப்பா அம்மா அம்மா வருவாளேன்னு பாடுவாரு.
அப்பா அப்படி காலம் மேலே இரவுல பாடுவேன்.
யோனி யோனி
ஐயோ அது லிதியா என்ன பாடு?
அதெல்லாம் லிதியா அந்த பாட்டு லிதியா.
யோனி
ஆ ஆ சரி பிள்ளை பாடுங்க பாடு. ஆ பாடு. ஆ சரி இப்போவே நான் சொல்கிறேன் சரி என்ன நிலப்பாடு புரியுது.
சரியோ இல்ல அவன்ட பழக்கமா
ஆ
Stoppa.
என்னென்றாலும் தான் சொல்லணும்.
Eating silly, no papa, no papa.
eating sugar, eating sugar no papa.
English பாட்டு படி.
Delhi nine, no papa. Open in my
கட்டிக்காரி இப்பவே நான் நினைக்கல.
Okay அவங்கெல்லாம்
அப்பா தான் சொல்றதுதான் சரி.
சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இப்போவே நாங்கள் வந்து அதை என்ன வேதம் சொல்லுது என்ன, பிள்ளையாண்டாத நடத்த வேண்டிய வழியில் நடத்தாம், முதிர் வயதிலும் அதை விடாதிருப்புங்களாம்.
சுட்டி தனங்கள் செய்யாலும்.
என்ன என்ன நடத்த வழி என்ன, கடவுளின் வசனத்தினால பிள்ளைகளை நாங்கள் நடத்தணும். என்றால் நாங்களும் அதை கேட்டு அதன்படி செய்கிறவர்களாக இருக்கணும். இருந்தால் தான் அந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு பயம் இருக்கும். என்ன அப்போ நான் இன்றைக்கு நகை காதில் சோடு போட வடிவாக இருக்குன்னாக்கா அப்போ அதில் நாங்கள் நகையை குறிச்சிலும் ஒரு வேதத்தில் ஒரு வசனம் இருக்கு.
அப்பா இது தொலைந்து
என்ன
எங்களை வீட்டு தோடு இல்லை, ஒளிஞ்சிட்டு.
உடஞ்சிட்டு. ஸோ அப்போ இதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோடு போடுறதாலே அழகு விட வேதம் சொல்லுது, அழகும் சௌந்தரியமும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியை புகழப்படுவாள். அதுதான் அழகு. மேல ஒரு பெண்களுக்கான அழகுன்றது வந்து கடவுளுக்கு பயப்படுற பயம் ஒன்று இருதயத்தில் இருக்கணும்.
அப்பா
என்னம்மா கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நான் அது ஒன்றும் இல்லை, அதில் போய்க்கிறாங்க சரி பண்ணுவோம்.
அப்பா
கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிற ஒரு பிள்ளையாக இருக்கணும். என்ன அப்போ தான் லிதியா
சுத்தி தனங்கள் செய்யாது.
இன்றைக்கு சேர்த்து வைக்கிறவுடைய சொத்து இது தானே.
அம்மா அம்மா வலுவாலி ஆசை
கடவுளுக்கு பயப்படுகிற பயம் இருதயத்தில் இருக்கணும். அவள் படிக்கிற பிள்ளை தானே, அவள் இந்த இருதயத்தில் அதான் நிறைஞ்சிருக்குது.
தொந்தருவாலி
அவ சின்ன பிள்ளை தானே.
ஓ அது அவள் அதான் நிறைஞ்சிருக்கு. ஆனாலும் அது இதுவும் வந்து ஒரு பக்கத்தால் நிறைக்கணும்.
தும்பும் போகும் ஊழின் அம்பா கட்டி பிடிச்சு அணைக்காலம்
போயிட்டு அந்த கருப்பு சட்டை எங்க? ஆ எங்க? சரி எல்லா ஆணையும் நான் வீட்டை போக நேரம் போட்டது மக்களே.
ம்
காலால்
7:15 ஆகிவிட்டது மக்களே. அடுப்புலாம் சமைக்கணும் போய்.
போகும் ஊரின் அம்பான் கத்தி
ஆ பாட்டை பாடிக்கொண்டே இருக்கிறான்
சரி இன்றைக்கு அவ அம்மா பெட்டியை பாடி கொண்டு இருக்கிறேன்.
அணைக்காலம்.
அம்மா தானே கூட்டிக்கணும் நான் தோல் எடுக்கேன். நேற்று அப்பா அம்பிள்ளையுமே திரும்ப வந்துட்டேன். உன்னை அம்மா போனோட தோல் எடுத்தாச்சு.
நீங்கள் அம்மா ஊட்டா அப்பலாச்ச
சரி, அது வீடியோவில் பதிவாயிட்டு மக்களே.
உங்களோடா அம்மா ஊத்தா அப்பாச்சா பாத்தீங்களா?
லிதியா அப்படி தருவா அப்படி சொல்லுவா. அப்புறம் அப்பா அம்மாவோட போய் அப்பா விட்டு போல அப்புறம் அப்பா அம்மாவை சொல்லுவேன்.
இப்போ எனக்கு வந்து சொல்லுவா, அம்மா அப்பா ஊத்தி அம்மா அம்மா அப்பாதான் ஊத்த அம்மா அச்சா அம்மா
ஏன்னா நேசரி போய்த்து கொண்டு போய் சொல்லுவா. நேசரி போய்த்து கொண்டு போய் சொல்லுவா, அப்பா அம்மா தூள், அப்பா அப்பா வெங்காயம்.
ஏன் வெள்ளை போன் எடுக்க தோடி இல்லைன்னு அம்மா அப்பா பச்சை முளை அம்மா அம்மா வெங்காயம் அம்மா
ஆ
அப்பா பச்சை மலை, நான் தூள், அம்மா வெங்காயம்,
திருடியா தூள் அம்மா
அம்மா வெங்காயம் அப்பா வச்சங்க.
அப்பா பச்சை மலை.
ஆ மாறி மாறி சொல்லுவா என்ன. ஸோ ஓகே, அப்போ
அச்சோ கடவுள்.
ஓடிக்குளம்
ஓடிக்கலாம்.
தோடு எடுத்து கொடுத்த கையோட அப்படி அந்த கதிரியால ரங்கி நீங்க அங்க அடிச்சு போது என்ன தான் கட்டி பிடிச்சு கொஞ்சம்
தோடு கொப்பி கலர்.
ஆ ஒரு சந்தோஷம்.
ஏன்
ம் சந்தோஷம் தானே.
சந்தோஷம். சரி ஓகே சந்தோஷம் சந்தோஷம்.
சரி ஓகே சந்தோஷங்களை.
அங்கால போன் அடிச்சு கொண்டு இருக்குது என்ன?
ஸோ அப்போ என்னென்றால் அதை நம்ம வந்து என்ன சொல்லுவோம், அப்போ இருதயத்தில் நல்ல வந்து நாங்கள் நிறைச்சி வச்சுருக்கணும். அப்போ தான் இருதயத்திலிருந்து நல்ல எண்ணங்கள் எங்களை இருதயத்தை நிறைச்சி வச்சுக்கும் பொழுது நல்ல வார்த்தைகள் நிரம்பி வழியும் என்ன. அப்போ இதை நம்ம பார்க்குற விஷயம், காதால் கேட்குறது எல்லாம் வந்து முக்கியமாக எங்களுக்கு கவனமாக இருக்கணும். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்போ லிதியா குட்டி வந்து வளர்ந்து வருகிறேன் என்ன. அப்போ அவாக்கு இன்றைக்கு வந்து அவாக்கு வந்து பார்க்குற காரியம், காதால் கேட்குற காரியங்கள்ல முக்கியமாக நாங்கள் தாய் தகப்பனாக இருக்கிற நாங்கள் கவனம் செலுத்தணும்.
அம்மா நான் கொப்பி கீழே போறேன்.
என்ன பிள்ளை நல்ல விஷயங்களை பார்க்கணும், நல்லதை கேட்கணும், நல்லதை செயல்படணும். அதன் எதிர்காலம் வந்து படிப்பு, அதன் எதிர்காலம் வந்து நல்லதாக அமையணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து வேலையோட அப்படி கூடுதலாக எனக்கு அப்படி போயிரு நேரம். அப்போ வீட்டில் அம்மா இருப்பாள். இந்த அம்மா அம்மா இருந்தாலும் பிள்ளைகளை அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு இதுகளாக நடத்த நாளைக்கு பிள்ளைகளோட எதிர்காலம் சந்தோஷமாக இருக்கும். அந்த பிள்ளைகளை குறித்து தாய் தகப்பன் சந்தோஷப்படுவார்களே. ஸோ அப்போ நாங்கள் முடிச்சுக்கொள்வோமே இப்போ.
அப்பா மூச்சு வீட்டுக்கு
சரி ஓகே. அப்போ இந்த வீடியோ கூடிய கருத்துக்களை மறக்காமல் கொமெண்டில் சொல்லுங்க.
பாய்.
பாய்.
பாய்.